அப்ப இந்த பறக்கத்தை தான் நாம் கேட்குறோம் இப்போ இந்த கேட்பது என்கின்ற தொடர் முடிவதல்ல நம் வாழ்க்கைக்கு முழுக்கும் முழுவதற்கும் தேவை அப்ப அந்த பெறுவதற்கு சில வழிகளை மார்க்கம் சொல்கிறது சில வழிகளை சொல்கிறது அதை மட்டும் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் நம் எல்லோராலும் பின்பற்றுவதற்கு தகுந்த எல்லோராலும் அதை அதை ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியுடைய சில வழிகளை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் முதல் வழி நம்மிடத்தில் எது இருக்கிறதோ அதை பிறருக்கு பகிர்ந்து அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் தனக்கு மட்டுமானது தன் குடும்பத்துக்குமானது மட்டும் இது எனக்கு மட்டும் என் நண்பர்களுக்கு மட்டும் என்று சுருக்கி கொள்ளக்கூடாது அது பறக்கத்தை கெடுத்துவிடும் குறுகிய பார்வையை கடந்து பரந்த பார்வைக்கு வர வேண்டும் சுயநலம் என்பதை கடந்து பொதுநல பார்வைக்கு ஒரு மனிதன் வர வேண்டும் வந்தால் அவன் வரக்கத்தாக வாழ்வான் ரசூல் சொன்னார்கள் எத்தனையோ கூட்டம் மதினாவிலே வசித்தார்கள் அஷ் அரி என்று ஒரு குடும்பம் இருந்தது அஷ் அரி அந்த அஷ்ஹரி என்ற குடும்பத்தை பத்தி பெருமானா சொன்னார்கள் அல் அஷ்ஹரி மின்னி வான மின்ஹும் அஷ்ஹரி குடும்பம் இருக்கு அவங்க சாதாரண மாலல்ல அவங்க நான் நான் அவங்கள ஒருத்தன் அவங்க என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் என்ன மாதிரி அவங்க அப்படினா கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட் லிபர்ட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் இவ்வளவு போட்டி புகழ்ந்த அந்த குடும்பத்தை பேசுறதுக்கு என்ன காரணம் நம்ம ஆளுப்பா அவர் அப்படி சொல்றோம்ல அந்த மாதிரி ரசூலா சொன்னாங்க நம்ம ஆள் அவங்க அப்படின்னா எங்க கூட எங்கெல்ல ஒருத்தர் அப்படின்னா அந்த குடும்பத்தை பார்த்து பெருமானார் ஏன் சொன்னார்கள் என்ன காரணம் அந்த அசாரி குடும்ப மக்கள் ஒரு பண்பு இருந்தது என்ன பண்பு தெரியுமா அந்த குடும்பத்துக்காரங்க எல்லாரும் எங்கேயாவது வெளியூருக்கு பயணம் போனாங்கன்னா அவங்க அவங்க சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொண்டு வருவாங்க ஒரு கட்டத்தில் சிலருடைய சாப்பாடு எல்லாம் தீர்ந்து போய்விட்டாங்க என்ன செய்வாங்க அவங்க அப்படியே தனியில் விட்ட மாட்டாங்க யாருக்கு சாப்பாடு இருக்கோ அதை மொத்தமாக கொண்டு வந்து ஒரு பெரிய துண்டை விரித்து அதை மொத்தமாக கொட்டுவாங்க கொட்டி அதை அப்படியே எல்லாத்துக்கும் பகிர்ந்து இருப்பவர் இல்லாதவர் எல்லோருக்கும் சேர்ந்து கையிலே கொடுப்பார்கள் இந்த பண்பு அவர்களிடத்தில் இருந்தது இது என்னுடைய பண்பு எனவே அவர்களிடத்தில் அது இருக்கிறது அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் நான் அவனை சார்ந்தவர் என்றார்கள் பெருமான சொல்ல அலிசல் இப்போ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல சொல்லி கொடுக்காங்க உங்களுக்கு என்ன இருக்கோ அந்த பிறருக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரே ஷேர் ஷேர் பட்டன் மட்டும் அந்த ஷேர் பட்டன் மட்டும் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு விஷயம் அது உண்மையோ பையோ அது யதார்த்தத்தில் நடந்ததோ நடக்கவில்லையோ அறிவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ ஏற்றுக்கொள் உடனே ஷேர் பண்ணு அதுல யாராவது சொல்லிட்டா இதை உடனே நம்ம பயந்து பயந்து ஆனால் உண்மையில் ஷேர் செய்ய வேண்டும் இருப்பதை விளம்பரம் ஒரு சாக்லேட்டுக்கு விளம்பரம் பாருங்க அந்த சாக்லேட் நாலு பேர் தான் சாப்பிட முடியுமா கார்ல அஞ்சு பேர் சேர்ந்து போய்கிட்டு நாலு பேர் தான் இதை சாப்பிட முடியும் எப்படி என்ன செய்யலாம் ஒருத்தனை கீழே விடு எப்படியாவது இறையாதுன்னு சொல்லி கீழே இறக்கு அவங்க தெளிச்சு இவங்க இறங்கி வெளியே ஓடுறான் இவங்க நாலு பேர் மட்டும் அதை எடுத்துக்கிறாங்க இல்லையா இப்ப விளம்பரங்கள் இருப்பதை எல்லாருக்கும் கொடுக்காமல் எப்படி ஒருவரை தனிமைப்படுத்துவது என்று கற்றுத்தருகிறது இன்றைய நுகர்வு கலாச்சாரத்தின் வெளிப்பாடாய் ஆனால் மார்க்கம் சொல்கிறது இருப்பதை எல்லோருக்கும் கொடுத்து நீங்கள் அதை பயன்படுத்துங்கள் என்று சொல்கிறது தாமுல் வாஹித் சொன்னாங்க ஒருத்தருக்கு உண்டான சாப்பாடு ரெண்டு பேத்துக்கு போதுமாகவும் நாங்கள் ரெண்டு பேத்துக்கு நினைச்சு நீங்க ஒரு சாப்பாடு செய்வீங்க அது நாலு பேத்துக்கு பத்தும் நாங்கள் போதும் நாங்கள் நாலு பேர்த்துக்கு நினைச்சு நீங்க ஒரு சாப்பாடு செய்வீங்க அது எட்டு பேருக்கு போதும் நாங்க சொன்னா சகா பார்க்கறது சில பேர் இடத்துல வந்தாங்க யாரோ யாரும் யாரோ யாரா இன்னும் நாக்கு நஷ்டமா இருக்கும் நல்ல வயிறு நிறைய சாப்பிட்றோம் ஆனால் வயிறு நிறைஞ்ச மாதிரி தெரியலையே எப்போதும் ஒரு காலியான ஃபீலிங் இருக்கிற யாரோ அப்படின்னு நாங்கள் சொல்லா அப்படின்னாங்க ஒரு ரசூல்லா கேட்டாங்க அல்லக்கும் நீங்கள் சொல்கிறத பார்த்தா எல்லாம் தனித்தனியாக சாப்பிட போட தெரியுது உண்மைதானே கேட்டாங்க ஆமாம் யாரோ சொல்லலாம் எல்லாம் தனித்தனியாக சாப்பிடுவோம் ஒரு சொன்னாங்க நீங்கள் சாப்பிடும்போது எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவாங்க தனித்தனியாக சாப்பிடாதீங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சொன்னாங்க ஒரு குருஸ் மதுவாக அலை இவாரத்துலக்கும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லிக்கோங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க மனைவி மக்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒன்றா சாப்பிடுங்க அப்படி சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் பிறக்கச்சிக்க உங்களுக்கு இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம் பையன் சாப்பிட்டானா சாப்பிடலாம் அவனுக்கு முதல்ல வச்சு கொடு அவன் சாப்பிட்டு போட்டோம் பையன் வரும்போது கேட்குறான் வாப்பா சாப்பிட்டாரா இல்லை சாப்பிடல அவர் முதல்ல சாப்பிட்டு போட்டு அதுக்கிட்ட தான் சாப்பிடுவேன் அன்பர்களே நம் முன்னோகத்தில் சிறந்த பழக்கம் இருந்தது இன்னைக்கு சில கிராமங்களில் இருக்குது ஒன்றாக சேர்ந்து ஒரே தட்டில் சாப்பிடுவது ஒரே தட்டில் களம் என்று சொல்வார்கள் எங்கள் பகுதிகளில் எல்லாம் சகன் என்று சொல்வார்கள் இந்த இடங்களில் இல்லையா விருந்தோம்பல் என்றாலே அதுதான் எல்லாருடைய கையும் படணும் ஒரே தட்டில் எல்லோருடைய கையும் அது ஒருவருடைய கை உயர்ந்த கையாக இருக்கலாம் ஒரு வெல்தான ஒரு நல்ல செல்வ செழிப்புள்ளவராக இருக்கலாம் இன்னொருவர் அன்றாடம் தொழில் செய்வராக இருக்கலாம் ஒருவர் மிடில் கிளாஸாக இருக்கலாம் இப்படி பலருடைய கை ஒரே தட்டில் பகிர்ந்து சாப்பிடுகிற பொழுது அங்கே விட்டு கொடுத்தல் ஏற்படுகிறது நான் கூட வரும் பொழுது பயணத்தில் வரும் பொழுது ஒரு இடத்துல பேசிக்கொண்டது எங்கள் ஊரில் அந்த பழக்கம் முன்னாடி இருந்துச்சு இப்போ மாறி போச்சு அப்படின்னு அவர் சொன்னார் ஆமாங்க எங்கள் ஊரில் இருந்துச்சு நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் வாப்பா என்னை அப்படி கூட்டு போவாங்க ஒரே தட்டில் நாலு பேர் அமர்ந்திருப்போம் மூணு பேரும் சேர்ந்து மொத்தமாக எனக்கு நல்லதெல்லாம் தள்ளி சின்ன பிள்ளை நீ சாப்பிட்றா சின்ன பிள்ளை நீ சாப்பிட்றேன் நாங்களாம் சாப்பிட்டோம் நல்லா நீ சாப்பிடு நீ சாப்பிடி என்று எனக்கு தள்ளி விடுவார்கள் அப்படி ஒரு உயர்ந்த பண்பு அந்த ஒன்றாக இருந்து சாப்பிடக்கூடிய இதில் இருக்கிறது நான் இடத்துல சொல்கிறேன் குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க அது பறக்கத்துக்கு மட்டும் வழி அல்ல அன்பு கூடுவதற்குரிய மிகப்பெரிய வழி புரிந்துணர்வு ஏற்படுவதற்கு மிகப்பெரிய வழி அது தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்க இடத்துல இவங்க இடத்துல அம்மாவை பார்த்தா அங்கே டிவியை பார்த்துட்டு சீரியலை பார்த்துட்டு அழுதுட்டு சாப்பிடுது பிள்ளையை பார்த்தா அங்கே கேம் விளையாண்டுட்டே வேறு வேக வேகமாக சாப்பிட்றோம் அப்பாவை பார்த்தா யார்கிட்டையும் ஃபோனை ரொம்ப சத்தமோடு பேசிகிட்டே சாப்பிட்டுருக்காரு இதனால் என்ன பலன் அந்த சாப்பாடு உள்ளே போய் என்ன வேலை செய்யணுமோ எதுவும் செய்யாமல் போயிருமே இது எல்லாத்துக்கும் மேல உணவு சாப்பிடுதல் என்கின்ற இடம் இருக்கிறது அந்த உணவோடு சேர்த்து அன்பும் அங்கே பரிமாறப்பட வேண்டும் ஒன்னுத்துக்கும் இல்லாமல் போயிடும் சொல்ல எவ்வளோ அழகா சொல்றாங்க பாருங்க உங்க வாழ்க்கையில பறக்கத்தில் என்ன எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க நாங்கள் சொல்லாதே சொல்ல அப்ப இது ஒரு வழி வரக்கத்திற்குரிய வழி ஷேர் செய்ய வேண்டும் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் பகிர்ந்தலிலே வரக்கத்திற்கு அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான் உங்களிடத்திலே ஒன்றை நீ உங்க ஒன்று இருக்கிறது அதை உங்களுக்கானது என்று நீங்கள் சுருக்கி கொள்கிற பொழுது அதனுடைய தன்மையும் சுருங்குகிறது எல்லோருக்குமானது என்று பரந்த மனதோடு அதை விரித்து கொள்கிற பொழுது அதனுடைய பயனும் விரிகிறது அப்ப வரக்கத்திற்கு முதல் வழி இரண்டாவது முக்கியமான வழி எது இருக்கோ அதை ஏத்துக்கணும் கபூல் செஞ்சுக்கணும் இது நமக்கானது அல்லாஹ் நமக்காக கொடுத்தது பொருந்திக் வேண்டும் போதும் என்கின்ற மனமே புன்செய்யும் மருந்து என்றான் இல்லையா அந்த மனதை ஒரு மனிதர் எப்பொழுது எடுத்து கொள்கிறாரோ வரக்கத்தான வாழ்க்கையிலே அவர் காலெடுத்து வைத்து விட்டார் என்று பொருள் இஸ்மாயில் அலி இஸ்லாமும் கல்யாணம் முடிச்சுங்க மறு மாமனார் இப்ராஹிம் அலை இஸ்லாம் விசாரிக்க போறாங்க அவங்க பையன் வீட்டில் விசாரிச்சாங்க வீட்டில் வாழ்க்கை இருக்குது ஏதோ சம்பாதினா பத்துதான் அரையும் அரவயிறு காவயிறுன்னு ஓடிட்டு இருக்குது இப்படி ஒவ்வொன்றும் கேட்க கேட்க இப்படி குறைவுள்ள பதில் இப்ரா சொன்னாங்க வீட்டுக்காரர் சொல்லுமா வீட்டு வாசப்படி கொஞ்சம் மாத்திரை சொல்ல அப்படி இருந்தாங்க வீட்டுக்கு வாசப்படுவோம் வீட்டு வாசப்படிங்கிறது வீட்டில் உள்ள வீட்டை மக்கள் தான் வாசப்படி இப்ராிம் அலி இஸ்லாம் செய்தியை அந்த பெண்மணி இஸ்மாயில் அலி இஸ்லாம் வந்தோன்னு சொன்னாங்க ஒரு காலத்தின் வெளிப்பாடு ஒரு கட்டத்துக்கு அவங்க ரெண்டு பின்னால போகல விவாகரத்து ஆயிடுச்சு அடுத்து இன்னொன்னு செஞ்சாங்க அலி இஸ்லாம் ஜூர்கம் என்ற கபிலாவை கூட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை அந்த அம்மாவை இப்போ வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு மறுபடியும் மாமனார் வர்றாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் விசாரிச்சாங்க எப்படி இருக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கு சம்பாத்தியா எப்படி ரொம்ப அழகா இருப்பதை கொண்டு நாங்கள் நிறைவாக வாழ்கிறோம் பிள்ளைங்களுடைய எல்லாம் சிறப்பா இருக்கு சரி உங்களுக்கு சாப்பாடு என்ன இறைச்சி தண்ணி இதை தான் நாங்கள் உண்டு கொண்டு இருக்கிறோம் அதாவது இப்ராய் மனிஸ்லாம் ஒரு துவா செஞ்சாங்க அல்வாகும் மப் பாரிக் லஹூம் ஃபில் லஹ் வல் மா யா அல்லாஹ் இந்த மக்களுக்கு இறைச்சியிலே வறக்கச்சேவாயாக நீரிலே இலை வறக்கச்செவாயாக ரசுல்லா அந்த அதிச அறிவிக்கும் போது சொல்றாங்க அந்த காலகட்டத்தில் தானிய பயன்பாடு இல்லை தானியத்தை சாப்பிடுதல் என்பது அந்த சமயத்தில் பழக்கத்துக்கு வரல அப்படி இருந்திருந்தா இப்ராய்மலையீஸ்லாம் தானியத்துக்கான துவா செஞ்சிருப்பாங்கன்றாங்க அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இப்படி சொல்கிறார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் செய்த துவாவின் பறக்க அல்லாஹ் அந்த பாலை வள மண்ணிலே தண்ணீரை கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்றாலும் தண்ணீர் தட்டுப்பாடு வந்திருக்கிறதா என்றாலும் இறைச்சி தட்டுப்பாடு என்று வந்திருக்கிறதா இந்த கூட நம்ம அலந்த சாப்பிடுவோம் நம்ம தான் வீட்டில் ஆடலாம் வளர்ப்போம் ஆனால் அலந்த அளந்து சாப்பிடுவோம் அங்கே இறைச்சி மாஷா அல்லாஹ் ஹஜ்ஜின் காலங்களிலே பார்த்தால் உம்ராவினுடைய அங்கே போய் வெற்றி வருகிற பணி பயணத்திலே கேட்டால் தெரியும் இறைச்சி எவ்வளவு எவ்வளவு இது இப்ராஹிம் அலி இஸ்லாம் செய்த துவாவின் பறக்க நான் எதுக்கு சொல்றேன் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் நமக்கான செய்தி என்ன போதும் என்கின்ற உயர்ந்த மனதோடு இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய வெளிப்பட்டது அதுவே இப்ராஹிம் நபியினுடைய துவாவுக்கு காரணமாக இப்ராஹிம் அலி இஸ்லாம் செய்தார்கள் மொத்த அல்லா நபியினுடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லைங்க அவங்களின் சந்ததிகள் ஆண்டாண்டு காலம் வரக்கூடிய எல்லா சந்ததிகளுக்கும் அல்லா கொடுத்தான் செழிப்பான பறக்கத்தான் வாழ்க்கை அப்ப இரண்டாவது வழி மூணாவது வழி பயபக்தி பயபக்தி மிக்க வாழ்க்கையை வாழ வேண்டும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வோடு எதை செய்வதை தொடங்குவதற்கு முன்பும் நம்முடைய ஊர் நம்முடைய ஆளுகைக்கு கீழ் உள்ளது நாம் இதற்கு முழு தகுதிதான் யார் நம்மை கேட்க முடியும் நம்மிடத்தில் யார் பல் போட்டு பேசுவார் என்ற எண்ணத்தை எல்லாம் கடந்து ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா என்று யோசித்து செய்வதற்கு முன்னால் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வு எப்பொழுது ஒரு மனிதனுக்கு மிகுதியாக விடுமோ அல்லா அவனுடைய வாழ்க்கையில பிறக்க செய்துவார் பயபக்தி மிக்க வாழ்க்கை இந்த மூன்று முக்கியமான வழி வரக்கத்திற்கு என்பதை பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் வல்ல ரஹ்மான் அல்லா அப்படிப்பட்ட விஷயங்களை பின்பற்றி வரக்கத்தான செழிப்பான வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லா வழங்கியவர் புரிவானாக